அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். மனதோடு மழைச்சாரல், அத்தியாயம் 3. அன்று மாலை உற்சாகமாக வீடு திரும்பினாள் சாருமதி. அவள் வழக்கமாக வண்டி நிறுத்தும் இடத்தில் ஒரு கார் நிற்கவும் எரிச்சலுடன் இங்கும் அங்கும் பார்த்தாள். யாரும் வரவில்லை என்றதும் யார் இந்த மடையன் என்று நினைத்த வேளை ஒரு இளைஞன் காரை நெருங்கி வந்தான். அப்பாடா, ஆள் வந்தாச்சு, இல்லையென்றால் வண்டியை மீண்டும் சரியாக வைக்க அடிக்கடி மூன்றாம் மாடியிலிருந்து எட்டி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தாள். இது நீங்க வண்டி நிறுத்தும் இடமா என்றான் அந்த இளைஞன். ஆமாம் என்றாள் ஒற்றை சொல்லில். Oh, I am very sorry young lady என்றபடி காரில் ஏறி அதை பின்னோக்கி செலுத்தினான். அவனை எங்கோ பார்த்த நினைவு, ஆனால் எங்கே என்று தெரியவில்லையே என்ற சிந்தனையை மீண்டும் கலைத்தது அவனது குரல். ஒன்ஸ் அகெயின் சாரி என்றான் மீண்டும். பரவாயில்லைங்க என்றவள் தன் ஸ்கூட்டியை நிறுத்தும் வரை அவன் செல்லவில்லை. என்னடா இது தொல்லை என்று மனதிற்குள் நினைத்தவள் அவசரமாக தன் கைப்பையை எடுத்துக்கொண்டு லிஃப்டை நோக்கி செல்ல முற்படவும் தடை செய்தது அவனது குரல். உங்க அம்மா நன்றாக இருக்காங்களா என்று அவன் கேட்டதும் அவளுக்கு அவனை நினைவு வந்தது. ஓ, நீங்க அந்த நகைக்கடையில் என்று தயங்கினாள். பரவாயில்லைங்க, என் மேல் கோபம் இல்லாமல் சிரிக்கிறீங்களே அதுவே போதும் என்றான் புன்னகையுடனே. அவனுடைய அந்த புன்னகைக்கு மனதை மயக்கும் சக்தி இருக்கிறதோ? ஒருவேளை இவன் மந்திரவாதியோ என்று நினைத்தவள் கலகலவென்று சிரித்து விட்டாள். அவளது சிரிப்பை தடை செய்யாமல் ரசித்தவன், சொல்லிவிட்டு சிரித்தால் நானும் சிரிப்பேன் என்றான். அது அது என்றவள் சொல்ல முடியாமல் தவிக்க, சுவாரஸ்யமாக எதையாவது நினைத்தீர்களா என்றான் அவன். அப்படி கேட்டதும் அவளது முகம் சிவக்க ஆரம்பித்தது. அதை சமாளித்து எனக்கு நேரமாகிறது என்று கூறி திரும்ப முற்பட்டாள். ஒரு நிமிடம் என்றவன், நகைக்கடையில் பார்த்தவன் என்று நினைவு வைத்துக் கொள்வது சற்று சிரமம்தானே, என் பெயர் ஜெயகாந்தன் என்றான். அதற்காக நீயும் உன் பெயரை சொல்ல வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை என்று மனம் எச்சரிக்க அவளது வாய் தானாக என் பெயர் சாருமதி என்றது. நைஸ் நேம். அது இருக்கட்டும், உங்க அம்மாவை உங்களுக்கு சுற்றி போட சொல்லுங்க என்றான். எதற்காக இவன் சம்பந்தமே இல்லாமல் பேசுகிறான் என்று யோசிக்கையில், என்னவென்றால் கொஞ்சமாக உங்க மீது என் கண் பட்டுவிட்டது, பாய் என்று கூறி தன் காரை கிளப்பி கொண்டு சென்று விட்டான். அவன் கார் மறையும் வரை ஒன்றும் புரியாமல் திகைத்து நின்றவள் விஷயம் புரிந்து சிரித்தாள். அவள் அழகாய் இருப்பதை அவன் ஜாடையாக சொல்லிவிட்டானாம் என்று நினைத்தவளுக்கு தன்னை நினைத்தே வியப்பு வந்தது. இந்நேரம் தன்னிடம் யாராவது இப்படி பேசியிருந்தால் கோபத்தில் பொரிந்து தள்ளியிருப்பாள். இப்படி மாறாக நெஞ்சம் படபடப்பது ஏன் என்று தன்னையே கேள்வி கேட்டுக்கொண்டாள்.
கொஞ்ச காலமாக உடம்பில் கொழுப்பு ஏறிவிட்டது, வேறு ஒன்றும் இல்லை என்று தனக்குத்தானே கூறிவிட்டு வீட்டை அடைந்தாள். அம்மா என்று குரல் கொடுக்க, இதோ வரே ராஜாத்தி என்றபடி காஃபியுடன் வந்தாள் கமலாம்மா. அதை வாங்கி மேஜை மீது வைத்துவிட்டு அவர் தோளில் சாய்ந்து கொண்டாள் சாருமதி. மனம் சஞ்சலப்படும் போது கோபம், மகிழ்ச்சி, வருத்தம் எதுவாக இருந்தாலும் இப்படி சாய்ந்து கொள்ளுவது அவளது வழக்கம். உங்க முகமே சரியில்லையேம்மா, என்னாச்சு, உடம்பு சரியில்லையா என்றாள். இல்லை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன் என்றாள் கமலா. அப்பா ஞாபகம் வந்துவிட்டதாமா என்றாள் மென்மையாக. கமலாவின் கண்கள் குளமாயின. அதை சமாளித்தவள், என்னை பற்றி நீ எதுவும் கேட்கவில்லையே ராஜாத்தி என்றாள் குரல் தழுதழுக்க. உங்களுக்கு தோன்றும் போது சொல்ல போறீங்க என்றவள், எங்கேயாவது வெளியே போகலாமா அம்மா என்றாள். தன் மனம் நோகக்கூடாது என்பவளிடம் விஷயத்தை எப்படி புரிய வைப்பேன் என்று ஒரு நிமிடம் தவித்தவள், இதில் சாருமதியின் நலனும் இருப்பதால் நான் ஒரு முடிவிற்கு வரவேண்டியது இருக்கிறது என்று உறுதியாக நினைத்தாள். இரவு படுக்கையில் விழுந்ததும், அம்மா, உங்களை ஏதோ ஒன்று தொல்லை செய்கிறது தானே என்றாள் சாருமதி. ஒரு பெருமூச்சுடன் தன்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தாள் கமலா. கமலாவின் பிறந்த ஊர் பொள்ளாச்சி. அவளுடைய பெற்றோருக்கு அவள் இரண்டாவது. மூத்தவர் ராகவன் அண்ணன். பாசமாகத்தான் இருவரும் வளர்ந்தனர். எல்லாம் நன்றாகத்தான் சென்றது. காதல் என்னும் வலையில் கமலா சிக்கும் வரை. ஊரில் பெரிய குடும்பம் என்றால் அது அவர்கள் குடும்பம்தான். தன்னுடன் படித்தவர்தான் கௌதம். கமலாவிற்கும் கௌதமிற்கும் காதல் மலர்ந்தது. வீட்டில் பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. ஆனால் அதை பொருட்படுத்தும் வயது இருவருக்கும் இல்லை. வீட்டை விட்டு வெளியேறி சென்னையில் குடியேறினார்கள். கௌதமிற்கு உறவென்று யாரும் இல்லை. தன்னுடைய பெற்றவளின் சில நகைகள் மட்டுமே இருந்தன. அதை வைத்து சிறியதாக ஒரு மளிகை கடை தொடங்கினார்கள். இருவரையும் வேண்டாம் என்ற உறவுகள் தங்களுக்கும் வேண்டாம் என்று முடிவு எடுத்தனர். அயராது உழைத்தார் கௌதம். வாழ்வில் நல்ல நிலைக்கு வரவேண்டும் என்ற வெறி அவருக்குள். தன்னிடம் பணம் இல்லாததால் தானே தனக்கு பெண் தர மறுத்தார்கள். அதனால் அவர்கள் பெண்ணை மகாராணி போல் வாழ வைக்க வேண்டும் என்ற வெறி அவருக்கு சற்று அதிகமாக இருந்தது. 10 வருட உழைப்பில் பெரியதொரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்தார். அவர்களுக்கு ஒரே மகள் சுஜா. மகளுக்கு திருமண வயது வரவும் கமலாவிற்கு அந்த ஆசை வந்தது. அவள் வீட்டை விட்டு வரும்போது அவரது அண்ணன் ராகவிற்கு 4 வயதில் மகன் இருந்தான். தன் மகளை அண்ணன் மகனுக்கு மணமுடிக்க ஆசைப்பட்டாள். மனைவியின் ஆசைகளுக்கு என்றுமே தடை சொல்லாத கௌதம் அதற்கும் தடை சொல்லவில்லை. தொலைபேசி தொடர்பு எதுவும் இல்லாததால் முதன்முறையாக பிறந்த வீட்டிற்கு கடிதம் எழுதினாள் கமலா. கடிதம் அனுப்பி 2 நாள் கழித்து ஒரு விசேஷத்திற்கு குடும்பத்துடன் புறப்பட்டாள் கமலா.
சொந்த கார் பழுதாகிவிட்டதால் வாடகை காரில் புறப்பட்டனர். அப்போதுதான் அந்த விபத்து நடந்தது. சற்று நேர தவிப்பிற்கு பின் மயங்கினாள் கமலா. மருத்துவமனையில் கண் விழித்த போதுதான் தெரிந்தது கணவரும் மகளும் விபத்தில் இறந்த விஷயம். தன் உலகமே அழிந்து போனதை உணர்ந்தாள். அவளிடம் விவரம் கேட்டனர். அவர் இல்லாத உலகில் நான் யாருக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற தன்னை பற்றிய விவரத்தை சொல்ல மறுத்தாள். அதன் பிறகு ஒரு ஆசிரமத்தில் அவள் சேர்க்கப்பட்டாள். அங்கிருந்துதான் சாருமதி அவளை அழைத்து வந்தாள். அவள் சொல்லி முடித்ததும் அவரது கையை ஆதரவாக பற்றினாள் சாருமதி. உங்களுக்கு பெரிய இழப்புதாம்மா, அதை என்னால் ஈடு செய்ய முடியாது என்பது புரிகிறது என்றாள் இதமாக. இல்லையடி தங்கம், நான் அப்படி நினைக்கவில்லை. உன் அன்புதான் என்னை உயிர் பிழைக்க வைத்திருக்கிறது என்றாள் கமலா உணர்ச்சி வசப்பட்டவளாக. நான் பால் கொண்டு வருகிறேன், குடித்துவிட்டு இப்ப தூங்க வேண்டும் சரியா என்று எழுந்தவள் அம்மா என்று மீண்டும் அமர்ந்தாள். என்ன ராஜாத்தி என்றாள். எனக்கு நீங்க வசதியானவங்கன்னு தெரியாதுமா, அது தெரியாமல் தான் நான் உங்களை அழைத்து வந்தேன் என்றாள் தவிப்புடன். எனக்கு தெரியாதா ராஜாத்தி உன்னை பற்றி? நான் பல முறை யோசித்திருக்கிறேன், இருக்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை உன்னிடம் ஒப்படைக்கலாம் என்று. ஆனால் உன் அன்பு பணத்திற்காக எனக்கு கிடைத்தது என்று யாரும் சொல்லிவிடக்கூடாது என்றுதான் அந்த எண்ணத்தை கைவிட்டேன் என்றாள். அம்மா, எனக்கு நீங்க மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டாமா, ப்ளீஸ் என்னோடு காலம் முழுவதும் நீங்க இருந்தால் போதும் என்றபடி அவளது மடியில் சாய்ந்தாள் கண்ணீருடன். மிருதுவாக அவளது கூந்தலை வருடியபடியே தூங்க வைத்தவளின் மனம் சிந்தனையில் ஆழ்ந்தது. தன்னை தேடி தன் அண்ணன் மகன் வந்திருந்ததை அவளிடம் எப்படி சொல்வதென்ற சிந்தனையில் ஆழ்ந்தாள் கமலா. காலையில் சீக்கிரம் எழுந்து விட்டாள் சாருமதி. அருகில் தூங்கிக் கொண்டிருந்த கமலாவின் முகத்தை கூர்ந்து பார்த்தாள். தூங்கும்போதுதான் மனிதனின் கவலைகள் முழுவதுமாக மறப்பது. அதனால் அவளை எழுப்ப மனமில்லாமல் அவள் மட்டும் எழுந்து சென்று முகம் கழுவிவிட்டு வந்து பால் காய்ச்சினாள். பால் பொங்கும் சத்தம் அவளது சிந்தனையை கலைத்தது. 2 கோப்பைகளில் காஃபி கலந்தவள் அதை எடுத்துக்கொண்டு திரும்பினாள். கமலா வருவதை பார்த்ததும் குட் மார்னிங் என்றாள். குட் மார்னிங் ராஜாத்தி, சீக்கிரம் எழுந்து விட்டாயா? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கியிருக்கலாமே என்றபடி ஒரு கோப்பையை பெற்றுக்கொண்டாள். ஏதோ சரியில்லை என்று சாருமதிக்கு தோன்றியது. இந்நேரம் எனக்கு இன்று பேட் மார்னிங் தான், முதல்ல உன் காஃபி அல்லவா எனக்கு கிடைத்திருக்கிறது என்று கேலி பேசுபவர் அமைதியாக செல்லவும் அவளை பின்தொடர்ந்து சென்றாள். அம்மா, இன்று நான் வேலைக்கு போகவில்லை, ரொம்பவும் போர் அடிக்கிறது, ஒன்று செய்யலாமா, ஏதாவது சினிமாவிற்கு போகலாமா என்றாள். மனமறிந்து இதமாக பேச சாருமதியை மிஞ்ச யாராலும் முடியாது என்று நினைத்தவளின் சிந்தனையில் அந்த விஷயம் தோன்றவும் அவளது முகம் பிரகாசமானது. ராஜாத்தி, நான் உன்னை ஒன்று கேட்கட்டுமா என்றாள் தயக்கத்தோடு. இன்னொரு கப் காஃபியா என்றாள் உற்சாகமாக.
அம்மாடி, ஒரு நாளைக்கு ஒரு தண்டனைதான் என் வயிறு தாங்கும் என்றாள் கேலியாக. அப்பாடா, அம்மா சிரிச்சாச்சு, இப்ப சொல்லுங்க என்ன விஷயம் என்றாள். நீ யாரையாவது விரும்புகிறாயா தங்கம் என்றவளின் பேச்சை கேட்டு அவளுக்கு புரையேறியது. கேலி செய்யாதீங்கம்மா, அப்படி இதுவரை யாரையும் நான் சந்திக்கவில்லை என்றவளின் மனக்கண்ணில் நேற்று சந்தித்த ஜெயகாந்தனின் முகம் வரவும் திடுக்கிட்டாள். சரி, எப்போது திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறாய் என்றாள். எப்போதுமே இல்லை. ஒரு ஆண்மகனை நம்பி என் வாழ்க்கையை ஒப்படைக்க நான் தயாராக இல்லை என்றாள் சாதாரணமாக. அவள் அப்படி சொன்னதும் அவள் பரிசீலித்த முடிவை எடுத்து முடித்தாள். அவளது யோசனையை கண்டதும், என்னை அவ்வளவு சீக்கிரம் வீட்டை விட்டு துரத்தி விடலாம் என்று நினைக்காதீங்கம்மா, நான் உங்களை விட்டு போவதாக இல்லை என்று கூறி காஃபி கோப்பைகளை எடுத்து சென்றாள். ராஜாத்தி, இன்றைக்கு சினிமாவிற்கு வேண்டாம், வீட்டிலேயே இருப்போமா என்றபடி அவளை பின்தொடர்ந்தாள் கமலா. திரும்பி அவளை யோசனையோடு பார்த்தவள் சரிமா என்றாள். கமலாவின் முகம் இயல்பிற்கு திரும்பினாலும் அதில் ஏதோ யோசனை ஓடிக்கொண்டு இருப்பதை சாருமதியால் உணர முடிந்தது. 11 மணியளவில் தொலைக்காட்சியில் பொழுதுபோகாமல் ஒவ்வொரு சேனலாக நகர்த்தி கொண்டே இருந்தாள். அழைப்பு மணி அடிக்கவும் யார் என்ற யோசனையோடு கதவை திறந்தவள் இமைக்க மறந்தாள். அவளை அந்நேரம் எதிர்பார்க்காதவனின் முகத்திலும் அதே திகைப்பு. முதலில் சமாளித்தது அவன்தான். ஜெயகாந்தன் உள்ளே வரலாமா என்றான் குறும்பாக. வா வாங்களே என்றபடி கதவில் இருந்த சங்கிலியை கழற்றி கதவை திறந்தாள். எதற்காக வந்தான், தன்னை தேடியா என்று மனம் படபடத்தது. தான் இன்னும் இரவு உடையில் இருப்பது மனம் உறுத்த, ஒரு நிமிடம் உட்காருங்க என்றவள் வேகமாக சுடிதாருக்கு மாறி கையில் தண்ணீருடன் வந்தாள். இந்தாங்க என்று தண்ணீர் கொடுத்தவள் இறுகியிருந்த அவன் முகத்தை யோசனையுடன் ஏறிட்டாள். உள்ளே வரும்போது கூட அவனது கண்கள் தன்னை குறும்புடன் பார்த்ததே என்று குழம்பினாள். கமலா என்பவர் என்றான் ஒற்றை சொல்லில். என்னுடைய அம்மாதான், ஏன் எதற்காக அவங்களை கேட்கிறீங்க என்றாள் படபடப்புடன். ஆக அந்த நகைக்கடையில் அம்மா அம்மா என்று உருகியது நான் இருக்கிறேன் என்ற காரணத்தினால் தான் இல்லையா? அதற்கு மேல் ஒரு படி சென்று என் முன்னால் நேற்று முகம் சிவக்க நின்றது எல்லாமே நடிப்புதானே, நீ பிரமாதமான நடிகையோ என்றான் ஏளனமாக. அவன் பேசியதில் ஒரு வார்த்தை கூட அவளுக்கு புரியவில்லை. நீங்க பேசுவது எனக்கு புரியவில்லை என்றாள் மனதை மறைக்காமல். ஆகா, என்ன நடிப்பு, உன்னை பற்றி எனக்கு எதுவும் தெரியவில்லை என்றால் நானும் அப்படியே நம்பியிருப்பேன் என்றான் கோபமாக. காரணமே இல்லாமல் ஒரு அந்நியன் தன்னை மோசமாக பேசுவது அவளையும் கோபமடைய செய்தது. மிஸ்டர், இது என் வீடு, நீங்களாக வந்து ஏதேதோ பேசுவது சரியில்லை என்றாள் மிடுக்காக.
நீ ஒழுங்காக இருந்திருந்தால் நான் ஏன் இங்கு வரப்போகிறேன் என்று உருமினான். என் ஒழுக்கத்தில் என்ன குறை கண்டுட்டீங்க என்றாள். இன்னமும் புரியாத மாதிரி உன்னால் எப்படி நடிக்க முடிகிறது என்று அவளை நோக்கி கோபமாக அடியெடுத்து வைத்தவன், ச்ச, எல்லாம் பணத்திற்காக, என் அத்தையிடம் இருக்கும் அதிக பணத்திற்காக நீ அவங்களை உன்னோடு வைத்திருக்கிறாய் என்றான். உங்க அத்தையா என்றாள் புரியாமல். அடடா, உன் நடிப்புதான் அருமை என்றேனே, இன்னும் அதை தொடர வேண்டுமா? கமலாவை உன் அம்மா என்கிறாயே, அவங்க என்னுடைய அத்தை, என் அப்பாவின் கூட பிறந்த தங்கை, போதுமா? மரியாதையாக அவங்களை என்னோடு அனுப்பிவிடு என்றான். அவன் தன் அம்மாவை அத்தை என்று சொன்னதே சாருமதிக்கு அதிர்ச்சி. மேலும் அவளை அவனோடு அனுப்ப வேண்டுமாமே என்று தோன்ற யோசிக்க கூட முடியாமல் மூளை மறுத்து உறைந்து நின்றாள். பேச்சு சத்தம் கேட்டு தன் குளியலை வேகமாக முடித்து வெளியே வந்த கமலாவின் பார்வையில் சாருமதி நின்ற கோலம்தான் விழுந்தது. அம்மாடி ராஜாத்தி, என்ன ஆச்சு என்று அவள் அவளது தோளை பற்றி உலுக்க நினைவிற்கு வந்தாள் அவள். அம்மா அம்மா என்று மேலே பேச முடியாமல் அவள் தோளில் சாய்ந்து கதறினாள் அவள். இப்படி அழுவதற்கு தனியாக பயிற்சி எடுத்திருப்பாள் போல என்றான் ஜெயகாந்தன். ஜெய், போதும், இனி அவளை எதுவும் சொல்லாதே என்றாள். அத்தை என்றவனை இடைமறித்தாள். உனக்கு என்ன, நான் உன்னோடு வரணும் அவ்வளவுதானே, வருவேன் என்று அவள் முடிப்பதற்குள் அம்மா என்ற ஏக்க குரலோடு மயங்கி விழுந்தாள் சாருமதி. போச்சு, தனக்கு இருந்த ஒரே உறவும் இன்றோடு போச்சு என்று மனதிற்குள் நினைத்தபடி சரிந்தவளை தாங்கி பிடித்தான் ஜெயகாந்தன். அதற்குள் வேகமாக தண்ணீர் கொண்டு வந்து அவளது முகத்தில் தெளித்தாள் கமலா. கண் விழித்தவள் அவன் மீது தான் சாய்ந்திருப்பதை உணர்ந்து அவசரமாக விலகினாள். எதுவும் பேசாமல் சோர்வுடன் எழுந்து அங்கே இருந்த இருக்கையில் முகம் பதித்து கண்ணீரை அடக்கினாள். இப்போதே புறப்படுங்க அத்தை என்றான். சரி என்றாள் கமலா. அவர்களின் பேச்சு காதில் விழாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று தவித்தது அவள் மனம். ஆனால் ஒரு விஷயம் என்றாள் கமலா. சொல்லுங்க அத்தை என்றான் ஆவலாக. தங்கையுடன் தான் வீடு திரும்ப வேண்டும் என்பது அவனது தந்தையின் அன்பு கட்டளை. என்னோடு என் மகளும் வருவாள் என்றாள். தன் செவிகளில் விழுந்தது நிஜம்தானே என்று அதிர்ந்து திரும்பினாள் சாருமதி. அவள் அருகில் சென்று அமர்ந்தவள் சாருமதியை தன் மார்போடு சேர்த்தணைத்தாள். நான் என் ராஜாத்தியை தனியே விட்டுவிட்டு ஒரு நாளும் வரமாட்டேன் என்றாள். கதறி அழுதாள் சாருமதி. என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நீங்க என்னை விட்டு போயிடுவீங்க என்று பயந்து விட்டேம்மா என்றாள். இவள் உங்களை ஏதோ செய்து மயக்கிவிட்டாள் அத்தை என்றான் ஜெயகாந்தன். என் முடிவில் மாற்றமில்லை என்றாள் அவள் உறுதியாக. என்னமோ செய்யுங்க என்றபடி வேகமாக வெளியேறினான் ஜெயகாந்தன். அதன் பிறகு வேலைகள் சுறுசுறுப்பாக நடந்தன. சாருமதி தன் வேலையை மனமில்லாமல் ராஜினாமா செய்தாள். இதேபோல் 70,000 மீண்டும் அவளுக்கு வேலை கிடைக்கும் என்று நம்பிக்கை இல்லை. மேலும் வங்கிக் கடன் மூலம் வாங்கியிருந்த அவளது வீட்டுக் கடனும் அடைக்கப்பட்டு அதனை விட்டுவிட்டு இதோ இருவரும் ஜெயகாந்தனுடன் காரில் பொள்ளாச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.